என்னது, நீங்க எப்ப கோயிலுக்கு வருவீங்க, உங்களோட துன்பத்தை எப்ப போக்கலாம்னு அவங்க ரெடியா இருக்காங்களா? நம்ம வரோமா? வர்றதே கிடையாது. ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அந்த பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன். நாடினேன் நாடிற்று நமச்சி. நீங்க ஒரு முறை சிவன் வந்தியா, ஏன் இந்த வாரம் போல போ, அடுத்த வாரம் பிரதோஷம் வந்தோடனே என்ன பண்ணோம், ஐயா போன வாரம் ஐயா வந்து நடத்தினாரு போக சொன்னாரு அப்படின்னு என்ன பண்ணுமா மூளை என்ன பண்ணும், சுவாமி உள்ள வந்து உணர்த்துவாராம். போ வேலையெடுப்பு, ஏய் நீ என்ன வீட்டுல உட்காந்து டீ பாத்துங்கிற, ஹோம்ஒர்க் முடிச்சுட்டே கிளம்பு, கோயில் கிளம்பு அப்படின்னு என்ன பண்ணுவாராம், சுவாமி உங்களை விட மாட்டாரா. அதான் நாடினே நாடிற்று நமச்சி. நீ யாரெல்லாம் நமச்சிவாயன்னு சொல்றீங்களோ சுவாமி உங்களை இழுத்துருவாராம். ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானி. நம்ம நினைச்சாலாம் கோயிலுக்கு வர முடியாதுங்க. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நல்லா பெரியவன், நான் என்ன மாதிரிலாம் கிடையாதுன்னு. சுவாமி அனுக்கிரகம் இல்லைன்னா இங்க வர முடியாது. நீங்க சுவாமி உள்ள இருந்து என்ன பண்ணிருக்காரு, உங்க எல்லாரையும் கூட்டுட்டு வந்திருக்க. நம்ம நினைச்சா கோயிலுக்கு வர முடியாது, ஆனா சுவாமி நினைச்சா
மாலையும் அணியும் நந்தி.
அரியதொரு வில்வமும் ஏற்ற நந்தி,
அரியதொரு வில்வமும் ஏற்ற நந்தி.
வருங்காலம் நலமடைய வைக்கும் நந்தி,
வருங்காலம் நலமடைய வைக்கும் நந்தி.
வணங்குகிறோம் எமை காக்க வருக நந்தி,
வணங்குகிறோம் எமை காக்க வருக நந்தி.
நந்தீஸ்வரா எங்கள் நந்தீஸ்வரா.
நந்தீஸ்வரா எங்கள் நந்தீஸ்வரா என்னாலும் அகற்றும் நந்தி.
இந்த சுவாமி இந்த புலன்களை எதுக்கு கொடுத்திருக்காருன்னா வழிபாடு செய்வதற்காம். இந்த வாய் எதுக்கு கொடுத்திருக்காரு? சுவாமியினுடைய நாமாவளி. சிவாய நமன்னு சொன்னா இந்த காதுல கேட்கணுமா, காது மூடிக்கூடாது. என்ன பார்க்க அப்படின்லாம் நினைக்கக்கூடாதான். நம்ம சொல்ற சிவாய நாமத்தை என்ன பண்ணுமா காது, அதுக்கு தான் அந்த காது கொடுத்துருக்காராம். இந்த மூக்கு எதுக்கு கொடுத்துருக்காராம்? இங்க வரக்கூடிய அந்த பழங்களோ உடல் வியாதி வராதான். அதே மாதிரி உள்ளத்தால சுவாமியை உணரணுமா. யார் யாரெல்லாம் உண்மையா பக்தி இருக்குன்னா சாமியை பார்த்த உடனே, நான் கூட தாங்க டெய்லி கோயில் வரேன், இருபத்தி நாலு மணி நேரம் கோயில் சாமி. ஆனா சாமி நினைச்சோமா கோயிலுக்கு வந்து என் செப்பல் அங்க விட்டனே தொலைஞ்சிச்சா, வீட்டு கதவை கரெக்டா சாத்திட்டு வந்தனா, நகை போட்டிருக்கமே, குடம் குடமாய் அபிஷேகம் பார்த்த நந்தி,
குடமாய் அபிஷேகம் பார்த்த நந்தி.
பொன் பொருளை வழங்கிடவே வந்த நந்தி,
பொன் பொருளை வழங்கிடவே வந்த நந்தி.
புகழ்விக்க எம் இல்லம் வருக நந்தி,
புகழ்மிக்க எம் இல்லம் வருக நந்தி.
நந்தீஸ்வரா எங்கள் நந்தீஸ்வரா
நந்தீஸ்வரா.
அப்படின்னு சொல்லணும். சரியா? நீங்க புதுசுனை வச்சு தெரியல, பரவாயில்ல, கத்து கொடுக்குறேனா. நீங்க எல்லாம் பாடணும், நீங்களும் இறைவனை அடைய வேண்டும், நீங்களும்.